ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 15 ரூபாய்க்கு ஸ்டார்ட் ஆகுது நம்மளுக்கு. இது வந்து பாக்கெட் ஷார்ட்ஸுங்க. 28 ருபீஸ் கொடுக்குற பூரா இன்டர்லாக் ஃபேப்ரிக் எல்லாமே வந்துட்டு எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ் ஃபேப்ரிக் எல்லாமே வந்துட்டு பாக்கெட்டுங்க, பிரிண்டிங் வித் ரோப் வந்துடும், ஹைலைட்ஸோட வந்துடும்.
ஓகே. சரிங்க. ஓகே.
இந்த பிராண்டடுங்க. இது வந்து கட்சிலி LS 25 rupees தரப்போ 25 ருபீஸ் தரங்க வந்துட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் பாக்கெட்டு ரோப்பு இந்த மாதிரி வருங்க.
ஓகேங்க.
கலர்ஸ் மிக்சிங் வருங்க. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 10-12 கலர்ஸ் வரும். இது எல்லாமே பவுச் பேக்கிங் ஃபோட்டோ கார்டோட வந்துடும். இந்த மாதிரி இதெல்லாம் 80 ருபீஸ்க்கு தர வந்துட்டு.
சரி.
இதெல்லாம் 45 ருபீஸ் தர வந்துட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு மென்ஸ் நைட் வேர் பேண்டிங் 55 ருபீஸ் தர வந்துட்டு. பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் பாய்ஸுங்க யூனிசெக்ஸ் வந்து சொட் ஷர்ட்டுங்க. இதெல்லாமே லூப் நட்டுங்க, பிராண்டடு.
ஸ்வெட் ஷர்ட். ஆ.
இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு வந்து 70 ருபீஸ் தரோம் வந்துட்டு. பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் பேண்ட்டுங்க, வெஸ்கோஸ் லைக்ரா பார்த்து பூரா ஆல் ஓவர் பிரிண்ட்டு.
ம்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 30 பிரிண்ட்டுக்கு மேலே வரும். இது வந்து ஒரு கட்டுக்கு 25 பீஸ் இந்த மாதிரி பண்டல் வந்துடும்.
சரி.
2 to 10 years வரைக்கும் வரும். வந்துட்டு 25 ரூபாய்க்கு தரேன் இந்த பீஸ் எல்லாம்.
Hi dears, welcome to Arusuvai channel. இந்த தீபாவளிக்காக புது கலெக்ஷன்ஸாக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். திருப்பூர்ல லொக்கேட் ஆயிருக்கிற ஆரோ ட்ரேடர்ஸ்க்கு தாங்க இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம், ஆரோ ட்ரேடர்ஸ்ல என்னென்ன மாதிரி வெரைட்டிஸ் இருக்கு, என்ன ப்ரைஸ் ரேஞ்சஸ்ல இருக்குன்னு. பட் இன்னைக்கு வீடியோவில் பார்த்துட்டிங்கன்னா இந்த தீபாவளிக்கு புது ஸ்டாக் உங்களுக்கு அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து இறக்கியிருக்காங்க. ரொம்ப தரமான விலையில தரமான ப்ராடக்ட்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுக்காக தான் மறுபடியும் வந்து நம்ம விசிட் பண்ணியிருக்கோம். அண்ணா இருக்காரு, அவர்கிட்ட வந்துட்டு என்னென்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ் வந்திருக்கு அதை பற்றி டீட்டெயில்டாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போதான் நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இப்போதான் ஆரோ ட்ரேடர்ஸோட வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா உங்களுக்காகவே லொக்கேஷன்லேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆனால் நம்மளோட ஆரோ ட்ரேடர்ஸ் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு, என்னென்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிடுங்க.
பார்த்தீங்கன்னா இது வந்து பழைய பஸ் ஸ்டாண்ட் கிட்ட பார்த்தீங்கன்னா உஷா தேட்டர் கிட்ட நியரில் தான் இருக்குது வந்துட்டு.
சரிங்க.
வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான் வரும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புஷ்பா நகரில் இருக்குது வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு.
ஓகே ஓகேங்க. வாக்கபிள் தானேங்களா? சரி சரி. அப்படி உங்களுக்கு தெரியலனாலுமே லொக்கேஷன் ஆட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் அதை பார்த்து இவங்களோட குடோன் வந்து விசிட் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட என்னென்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ் இருக்குங்க? ம்.
பார்த்தீங்கன்னா நியூ போர்ன் பேபிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா பெரியவங்க வரைக்கும் எல்லாமே வந்து நம்ம கலெக்ஷன் நிறையா இருக்குது வந்துட்டு.
ஆ. சரி சரி சரிங்க.
நீங்கள் எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக நாங்கள் தரோம் வந்து.
ம்.
தீபாவளி ஆஃபருக்காக எல்லாம் பண்ணியிருக்கோம் நாங்கள் வந்துட்டு.
ஓகே. சரி. ஓகே ஓகேங்க.
பெஸ்ட் ஆஃபராக வந்து இப்போ வந்து 25,000 ரூபாய் கொண்டு வந்தால் வச்சுக்கலாம், அங்கே 50,000 ரூபாய் சம்பாரிச்சிக்கலாம்.
ம் ம்.
அந்த மாதிரி டபுள் மடங்கு லாபம் இருக்குது.
டபுள் மடங்கு லாபம் எடுத்துட்டு போகலாம்.
ஆனால் நாங்கள் வந்து லாபம் லோ மார்ஜினில் நாங்கள் வந்து கொடுக்குறோம் வந்துட்டு.
ஆ ஆ.
எடுக்கிறவங்க சிறு சிறு வியாபாரி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக நாங்கள் வந்து இந்த மாதிரி நாங்கள் பண்ணுறோம் வந்து தீபாவளிக்காக வந்து எல்லாம் இறக்கி இருக்கிறோம் வந்துட்டு.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா ஆமா, அவங்களுக்காக. சரி, சூப்பருங்க. ம்.
சிறு சிறு வியாபாரிகள் இருக்காங்கன்ட்டு அதுக்காக தான் நாங்கள் வந்து இறக்கியிருக்கோம் வந்துட்டு.
இறக்கி இருக்கு ஃபுல் ஸ்டாக். சரிங்க. சரி சரிங்க. மெயினாக சின்ன சின்னதாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்காகவே உங்களுக்கு தரமான நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாகவும் கொடுத்துட்டு இருக்காங்க. பிராண்டட் சர்ப்ளஸ் கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா ப்ராடக்ட்டுமே ப்ரைஸோட மட்டும்தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால நீங்க ப்ரைஸ்ன்னு கமெண்ட்ல கேட்கவே வேண்டியது இல்லைங்க. நீங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னாவே ப்ரைஸ் எல்லாமே மென்ஷன் பண்ணி தான் நம்ம காமிச்சிருக்கோம். குயிக்காக வீடியோல போய் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்துடலாம். ஒன்லி ஹோல்சேல் மட்டும்தாங்க இவங்க கிட்ட அவைலபிளா இருக்கு இல்லைங்களா?
ஆமாம், ஒன்லி ஹோல்சேல் மட்டும் தான் வந்து, ரீட்டைல் கிடையாது.
ரீட்டைல் இல்லை.
இல்லை ஹோல்சேலில் மினிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 50 பீசஸ் எடுக்கணும், 100 பீசஸ் எடுக்கணும் வந்துட்டு.
ம். சரிங்க. சரி, ஓகே.
அதனால நாங்கள் ரேட் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக போடுவோம்.
ம்.
ஏன்னா ரீட்டைல் பண்ண முடியாது.
ஆ ஆ.
அதனால எடுத்த ஒரு பண்டலில் பார்த்தீங்கன்னா 50 பீஸ் இருக்குது, 20 பீஸ் அந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கணும் வந்துட்டு எல்லாம்.
கண்டிப்பா கண்டிப்பா. சரிங்க. ம் ம். எடுத்துக்கணும் இல்லைங்களா? ஓகே.
ஆமாங்க, கண்டிப்பாக.
மினிமம் 50 இல்லாட்டி 100 இந்த மாதிரி தாங்க இருக்கும். நம்ம வீடியோல போய் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்க்க ஆரம்பிச்சிடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்குறோங்க?
ஷார்ட்ஸ் பார்க்குறேங்க.
சரிங்கண்ணா.
ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 15 ரூபாய்க்கு ஸ்டார்ட் ஆகுது நம்மளுக்கு.
15 15 ருபீஸ் கொடுக்குறோம்.
ஓகே
இந்த ஷார்ட்ஸில் பூரா எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ் ஓடுது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 இயர்ஸ்லேருந்து வந்து 10 இயர்ஸ் வரைக்கும் வருங்க.
ஓகே. என்ன ஏஜ் குரூப்லேருந்து இருக்குங்க?
இதெல்லாமே வந்துட்டு உங்களுக்கு.
சரி, ஓகே
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து பாக்கெட் ஷார்ட்ஸுங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 28 ருபீஸ் கொடுக்குற பூரா இன்டர்லாக் ஃபேப்ரிக் எல்லாமே வந்துட்டு எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ் ஃபேப்ரிக் எல்லாமே வந்துட்டு பாக்கெட்டுங்க.
ஓகே. சரிங்க.
பிரிண்டிங் வித் ரோப் வந்துடும், ஹைலைட்ஸோட வந்துடும்.
ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 28 ருபீஸ் தரோம் வந்துட்டு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பிராண்டடுங்க. இது வந்து கட்ஸ் எல்எஸ்.
ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 25 ருபீஸ் தர பூரா எல்லாமே பிராண்டடு.
ஓகே, ஒரு பண்டலுக்கு இது அப்படியே எடுத்துக்கணும் இல்லைங்களா?
ஒரு பண்டல் வந்து 50 பீஸ் இருக்குது. மினிமம் வந்து 50 பீசஸ் பர்ச்சேஸ் பண்ணணும் ஒரு பண்டலுக்கு வந்து.
சரி, ஓகேங்க.
50 சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 2 இயர்ஸ்லேருந்து வந்து 12 இயர்ஸ் வரைக்கும் வரும்.
சைஸஸ் எப்படிங்க மிக்ஸ் ஆகி இருக்குங்களா?
வந்து எல்லாமே பிக் பாய்ஸ் வரைக்கும் வருங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆமாம், எல்லா சைஸும் ஆல் ஓவர் மிக்சிங்காக வருங்க.
ஒரு பண்டில்ல எல்லா சைஸுமே இருக்கும் இல்லைங்களா?
பாருங்கள், இந்த மாதிரி மிக்சிங்காக வரும்.
ம் ம்.
எல்லாமே பிரிண்டிங்கு எல்லாமே வரும் வந்துட்டுங்க.
சரிங்க.
ப்ளைன் எல்லாம் வராதுங்க, பிரிண்டிங் மட்டும் வருங்க.
ஓகே. ஃபுல்லாமே பிரிண்டடாக தான் இருக்கும்.
ஆமாம், பிரிண்டடாக தான் வரும், எல்லாம் பிரிண்டடாக தான் வருங்க வந்துட்டு எல்லாமே வந்துட்டுங்க.
ம் ம். சரிங்க.
இதெல்லாம் பார்த்து மினிமம் 50 பீசஸ் எடுக்கணுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 25 ருபீஸ் தரங்க வந்துட்டு.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் பாக்கெட்டு ரோப்பு இந்த மாதிரி வருங்க.
ஓகேங்க.
கலர்ஸ் மிக்சிங் வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஒன் பண்டில் வந்து 100 பீஸ் இருக்குது. 50 பீஸ் வேணாலும் தரலாம் நம்ம வந்துட்டுங்க.
தரலாம் இல்லைங்களா? சரி, ஓகே.
ஆமாங்க.
ம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து பாய்ஸ் ட்ராக்குங்க.
ஆ.
ஓகே.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 சைஸஸ் வரும். இது வந்துட்டு
சரிங்க.
கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 10-12 கலர்ஸ் வரும். இது எல்லாமே பவுச் பேக்கிங் ஃபோட்டோ கார்டோட வந்துடும். இந்த மாதிரி வந்துடும் எல்லாமே வந்து.
ஓகே. ம். சரி
இதெல்லாம் 80 ருபீஸ்க்கு தரோம் வந்துட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா men boys track big boys வரைக்கும், டீனேஜ் பாய்ஸ் வரைக்கும் வருங்க வந்து எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா.
சரி.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ் லாட்டுங்க. இதெல்லாம் வந்துட்டுங்க.
ஓகேங்க.
இதெல்லாம் 45 ருபீஸ் தர வந்துட்டு எல்லாமே.
சைஸஸ்ங்கண்ணா இதில்?
சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து 5 இயர்ஸில் வந்து 14 இயர்ஸ் வரைக்கும் வருங்க. எல்லாமே வந்து டீனேஜ் கேர்ள்ஸ்க்கு வருங்க வந்துட்டு எல்லாமே வந்துட்டுங்க.
ஆ. சரி. இதுவும் மிக்ஸ் ஆகி தான் இருக்குங்களா பண்டிலில்?
இதெல்லாம் மிக்சில் தான் வரும் எல்லாமே வந்துட்டுங்க.
ம் ம்.
கிராப் டாப் இதில் வந்துருங்க.
க்ராப் டாப்ஸும் வருது.
அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிராண்டடில் வந்து பார்த்தீங்கன்னா கிராப் டாப்ஸ் இருக்குது எங்ககிட்ட.
சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பிராண்டட் எல்லாமே வந்துட்டுங்க.
பிராண்டட். ம்.
இது வந்து 80 ருபீஸ் வருதுங்க. ஒரு 70 ருபீஸ்க்கு நாங்கள் தரோம் இது வந்துட்டுங்க.
ஓ, ஆமாம்,
இதெல்லாம் ஷோரூமெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா வந்துட்டு 200 ருபீஸ் கம்மியாக கிடைக்காது. 300, 490 அந்த மாதிரி வருங்க வந்துட்டுங்க.
கண்டிப்பாக.
இதெல்லாம் வந்துட்டு வெரைட்டி நிறையா வரும் உங்களுக்கு வந்து.
சரி, மாடல்ஸும் ஒன்று ஒன்றுமே வேறு வேறு மாடல் தான் இல்லைங்களா? ஆமாம், வெரைட்டி.
வெரைட்டி பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி வந்துடும் உங்களுக்கு.
சரி,
ஏஜ் குரூப்புன்னா?
ஏஜ் குரூப் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா 8 இயர்ஸ்லேருந்து உங்களுக்கு வந்து 16, 18 இயர்ஸ் வரைக்கும் வருங்க வந்து பார்த்தீங்கன்னா.
சூப்பர்.
அப்படியே ஒரு பண்டலா எடுத்துக்கணும்.
ஒரு பண்டல் வந்து 50 பீசஸ் இருக்குங்க. எல்லாமே பிராண்டடாக வரும். எல்லாமே பிளைன் இது வராது, லைக்ரா வரும் வந்துட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ் fabric இந்த மாதிரி வருங்க வந்துட்டுங்க.
ஃபேப்ரிக் அதுதாங்க. ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பண்டல்ஸ் அப்படி எடுக்கணும். இங்கே பாருங்க, 50 பீசஸ் அப்படி ஓகேங்களா.
சரி, சரிங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து மென்ஸு வந்து பார்த்தீங்கன்னா நைட் ஷூட்டுங்க, பேண்ட்டுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு மென்ஸு நைட் வேர் பேண்ட்டுங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் 55 ருபீஸ் தர வந்துட்டு.
சரிங்க.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா
ஓ, 55 ரூபா.
55 பிளெயின்.
55 ரூபா இந்த பேண்ட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா.
இருக்குன்னா
இதெல்லாம் மென்ஸுங்க. பெருசு பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு வந்து 22 பெரியவங்களுக்கு உண்டான மென்ஸ் நைட் வேர் வந்துட்டு 55 ருபீஸ் தர வந்துட்டு.
பெரியவங்களுக்கான கலெக்ஷன்ஸ். சரிங்க.
இதெல்லாம் பிராண்டட் தான்.
எல்லாமே ஜாகர் டைப்ஸ் இல்லைங்களா?
ஆமாங்க, எல்லாமே நைட் வேறு, லூஸ் பேண்ட்டு இந்த மாதிரி வரும்.
ம். சரிங்க.
அது கூட சேர்ந்து டாப்ஸும் வரும் வந்து. இது வந்து தனி எக்ஸ்ட்ரா டாப் வரும், டிஷர்ட் வரும்.
ஓ, டிஷர்ட்டும் வந்துட்டு இருக்கு.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா 60 ரூபாய்க்கு தரோம் வந்து டிஷர்ட்லாம் வந்துட்டுங்க.
சரிங்க. ஓகே. ஹாஃப் ஸ்லீவும் இருக்குங்களா?
ஹாஃப் ஸ்லீவ் ஃபுல் ஸ்லீவ் ரெண்டுமே வருங்க வந்துட்டு.
ரெண்டுமே வருது. ஓகே.
ஆமாங்க.
இது அப்படியே ஒரு பண்டல் 50 பீஸ் வரும்.
இது அப்படியே ஒரு பண்டலுக்கு 50 பீஸ் எடுக்கணுங்க வந்துட்டுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாய்ஸ் ட்ராக் பேண்ட்டுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 10 சைஸ் ஒரு 8 சைஸ் வருங்க.
சரி.
ஒரு பண்டல் 10 பீஸ் வரும். மொத்தம் டோட்டலாக 50 பீசஸ் எடுக்கணும்.
சரிங்க.
55 ருபீஸ் தர வித் பாக்கெட்டு வித் கப்போட வரும் மாதிரிங்க.
ம். ஓகேங்க.
கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 8-10 கலர் வருங்க. இதில் வந்துட்டு பூரா பேக்கிங் தாங்க.
சரி,
இது எல்லாமே பேக்கிங்.
10 கலர்.
இது இப்படியே பேக்கிங்கா எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
பேக்கிங் ஒன் பண்டல் எடுத்து 50 பீசஸ்ஸு 8 சைஸ் வந்துருங்க எல்லாமே.
ம். சரிங்க.
இதுல ஒவ்வொருல என்னென்ன சைஸ்ல இருக்குங்கிறத மென்ஷன் பண்ணிருக்கோம் இல்லைங்களா?
ஆமாங்க, எல்லாமே மென்ஷன் பண்ணிருக்கு. 50, 55, 60, 65, 80, 85 வரைக்கும் வருங்க வந்துட்டு சைஸ் வந்துட்டு.
சரி. ஓகே.
இது வந்து பிராண்டட் கலர் ஷர்ட். இது வந்து சர்ப்ளஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா 90 ருபீஸ் தரோம் இந்த பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 90 ருபீஸ்க்கு.
ம். காலர்.
ஆமாங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1000 ருபீஸ் 600 ருபீஸ் வரும் வந்துட்டு எல்லாமே.
ஓ, ஆமாம், ஃபேப்ரிக் பார்த்தாவே தெரியுதுங்க. நல்லா ப்ரீமியம் ஃபேப்ரிக்கு.
ஆமாம், இது எல்லாமே சர்ப்ளஸ்ஸு குவாலிட்டி உள்ளது.
ம். ஓகே.
ஏர்டெக்ஸ் ஃபேப்ரிக்கு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சர்ப்ளஸ் ஃபேப்ரிக்கு.
சரி.
இது மினிமம் வந்து ஒன் பண்டில் வந்து 25 பீசஸ் இருக்குங்க ஒன் பண்டலு.
சரி. ஓகேங்க.
இது வந்து நாங்கள் வந்து 90 ருபீஸ் தரோம் வந்துட்டுங்க.
90 ருபீஸ்.
ஆமாங்க,
ம்.
நீங்க எப்படியே 20,000க்கு எடுத்தா 50,000 சம்பாரிச்சிடலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாக டெஃபினட்டாக சம்பாதிக்கலாம் வந்துட்டுங்க.
கண்டிப்பா
சரிங்க.
சரிங்களா?
டபுளாவே வச்சு விற்கலாம் இல்லைங்களா?
டபுளாக வச்சு விற்கலாம் வந்துட்டுங்க.
ஓகே.
ஆனால் எடுக்கிறவங்களும் சாட்டிஸ்ஃபைட் ஆகணும் வந்துட்டு. அவ்வளோ ஓகேங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா. அந்த அளவுக்கு ஃபேப்ரிக் இருக்கும் இல்லைங்களா?
ஃபேப்ரிக் ஃபீலிங் அந்த மாதிரி இருக்கும் வந்துட்டுங்க.
ம். சரி.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பேண்ட்டு பாய்ஸ் பேண்ட்டுங்க, இன்டர்லாக் ஃபேப்ரிக்கு, டபுள் ஃபேப்ரிக்கு.
சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா இது வந்து 55 ருபீஸ் வருங்க.
ம்.
இதுலேயுமே சைஸ் பார்த்தீங்கன்னா 12 இயர்ஸ் 14 இயர்ஸ் வரைக்கும் வருங்க பூரா எல்லாமே வந்துட்டு.
ம். ஓகே.
இது வந்து ஒன் பண்டில் பார்த்தீங்கன்னா 25 பீசஸ் இந்த மாதிரி வந்துடுங்க வந்துட்டு. கலர் ஃபுல்லாக இருக்கும், சைஸு ஆவரேஜ் எல்லாம் மிக்சிங்காக வருங்க எல்லாமே வந்துட்டு.
சரி. ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பிக் பாய்ஸுங்க, 18 இயர்ஸ் வரைக்கும் வரும்.
சரி
சரிங்க.
இதில் பார்த்தீங்கன்னா 14, 15 மீடியம் சைஸ்.
சரி
இந்த பவுச் பேக் இந்த மாதிரி வந்துருங்க. 10 10 பீஸுங்க.
சரி.
50 ருபீஸுக்கு இதெல்லாம் தரோம் நாங்கள் வந்துட்டுங்க.
சரி சரி
ஓகே.
ஒரு கவரில் பவுச்சில் பார்த்தீங்கன்னா 10 பீஸ் 10 கலரு 1 சைஸ் இருக்கும்.
இந்த மாதிரி.
அந்த மாதிரி 3 பீஸ் காம்போ இந்த மாதிரி வரும். 3 piece combo 14 15.
ஓ, சிங்கிள் சைஸ் இருக்கு. அதனால நமக்கு எடுக்கிறவங்களுக்கும் ஈஸியா இருக்கும்.
ஆமாம் ஆமாம், சிங்க 3 பீஸ் காம்போ அந்த மாதிரி வந்துட்டு.
சரிங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 75, 80 போயிட்டு இருந்தது வந்து தீபாவளி ஆஃபருக்காக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ்க்கு இது வந்து உங்களுக்கு கொடுக்குறோம் நாங்கள் வந்துட்டுங்க.
ம். சூப்பருங்க. ம்.
இது வந்து அப்படி 10 பீஸ் காம்போ ஃபோட்டோ கார்டோட வந்துருங்க அப்படியே வந்துட்டு.
சரிங்க. எல்லாமே பிரிண்டட் தான் இல்லைங்களா?
ஆமாங்க, எல்லாம் பிரிண்டடு பயோவாஷ் ஃபேப்ரிக்ங்க எல்லாமே வந்துட்டுங்க.
ஓ சரி. பயோ வாஷ் ஃபேப்ரிக்கே 55 தானா?
50 ருபீஸ் தரோம்.
50 தான்.
50 தாங்க.
ஓகேங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த நியூ பார்ன் பேபிங்க. இது வந்து 20 ருபீஸுக்கு நாங்கள் இது கொடுக்குறோம்.
சரிங்க. ஓகே.
பார்த்தீங்கன்னா பார்ன் பேபி இது வந்துட்டு 20 ருபீஸ்க்கு இது வந்து நீங்கள் வாங்கலாம்.
சரிங்க.
இதுலேயே பிக் பாய்ஸ் வரைக்கும் வரும்.
ஜஸ்ட் 20 ருபீஸ் தான்.
அது வந்து பார்த்தீங்கன்னா 35 ருபீஸ் பர் செட்டு தரோம் நாங்கள் வந்துட்டு.
ஓகேங்க.
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 35 ருபீஸ் நாங்கள் வந்து செட்டு தரோம்.
இது வந்து பெரிய பெரிய ஏஜ் குரூப்புங்க இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா.
பெரியவங்களோட செட்டுங்களா?
ஆமாம், இது 35 rupees per set தரோம் நாங்கள். இதில் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ்க்கு வரும் செட்டு வந்து ஷோரூமில் போய் எடுத்தீங்கன்னா.
ம் ம் அதுதான் செட்டே வந்துட்டு 35 தான்.
ஆமாம், 20 35க்கு நாங்கள் தரோம் வந்து செட்டு வந்துட்டு. புரியுங்க?
சரிங்க சரிங்க.
ஓகே ஓகேங்க.
இந்த மாதிரி கொடுக்குறோம் நாங்கள். இது எல்லாமே பேக்கிங்கோட வந்துடும்.
இந்த 35ஓடது எவ்வளோ சைஸ் வரைக்கும் கிடைக்குங்க?
25, 20 ருபீஸ் பார்த்தீங்கன்னா நியூ பார்ன் பேபிங்க வந்துட்டுங்க.
ஆ, நியூ பார்ன்.
24 மந்த் வரைக்கும் கிடைக்கும்.
சரிங்க. அது ஓகே,
ஜீரோலேருந்து இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு 8 இயர்ஸ் வரைக்கும் வருங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்க 8 இயர்ஸ் வரைக்கும்.
8 இயர்ஸ் வரைக்குமே.
ஆமாங்க, 35 ருபீஸ் நாங்கள் தரோம்.
ஓகேங்க. 35 ருபீஸ்க்கு எடுத்துக்கலாமா?
ஆமாங்க ஆமாங்க.
ஓகே. ம் ம்
அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த பேண்ட், நைட் பேண்ட்டுங்க, லேடிஸ் வேர் பேண்ட்டு,
ஆ, சரிங்க. Full length pant.
Full length பேண்ட்டுங்க.
ம், ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 60 ருபீஸ் தர வந்துட்டுங்க.
ஓகேங்க.
ஆல் ஓவர் பிரிண்டிங்க, ஏஓபி பிராண்டடு சர்ப்ளஸ் லாட்டு இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து டூ கலர்ஸ் வரும் வந்துட்டு எல்லாமே வந்துட்டுங்க.
ஓகே,
சரி.
காட்டன், 100% காட்டன் இது வந்துட்டுங்க.
100%. ஆமாம்.
என்ன ரேட்டுங்கண்ணா அது?
இது 60 ருபீஸ் தரோம்.
60 ருபீஸ்.
ஆமாம், 60 ரூபாய்க்கு தரோம் நாங்கள் இந்த பீஸு.
என்ன சைஸ்லேருந்து இருக்குங்க?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எஸ்எம்எல், எக்ஸ்எல், XXL வரைக்கும் வருங்க எல்லாமே வந்துட்டுங்க.
ஒரு பண்டல் 50 பீஸ் வருங்களா?
50 பீஸ் வரும். ஒன் பண்டல் வந்து 50 பீஸ், 50 பீசஸ் வந்துடும் வந்து இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா. இந்த ஹேங்கிள் ஃபிட் லென்த்திங்க, ஹேங்கிள் ஃபிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா லெக்கிங்ஸ் வந்து ஃபுல் லென்த் வரும் செப்பரேட்டாக.
ம். ஆ,
ஹேங்கிள் லென்த்துங்க. இது வந்து ஒரு பவுச்சுக்கு பார்த்தீங்கன்னா 10 பீஸ் பேக்கடு. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா 75 ருபீஸுக்கு இது தரோம் நாங்கள் வந்துட்டுங்க.
ஓகே. சரிங்க.
சரி சரிங்க. இதுலேயும் எஸ்ல இருந்து XXL வரைக்கும்.
10 பீஸ் எஸ்லேருந்து XXL வரைக்கும் வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ankle length 4 way Lycra biowash fabric வந்துட்டுங்க.
சரி சரிங்க.
ஓகே.
ஓ, சரி சரி.
ஆங்கிள் ஃபுல்லு ரெண்டுமே இருக்கு இல்லைங்களா?
ரெண்டுமே இருக்குங்க வந்துட்டுங்க.
ம்.
எஸ்எம்எல் எக்ஸ்எல் வந்து மென்ஸ் இது
ஆ,
சரிங்க.
பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ்க்கு இது கொடுக்குறோம் நாங்கள் வந்துட்டுங்க.
ஓ, சரி சரி.
இது வந்து பண்டல் இந்த மாதிரி வந்துருங்க.
20 ருபீஸ்.
200 piece, 200 piece one bundle வரும்.
சரிங்க. ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி எடுக்கலாம் வந்துட்டுங்க.
ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு 99 ருபீஸ் கொடுக்குறாங்க வந்துட்டு.
ம் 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 ஓகேங்க.
100 ருபீஸ் கொடுக்குறாங்க. வெறும் 20 ருபீஸ் கொடுக்குறோம் வந்துட்டுங்க எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு.
சரி, சூப்பருங்க. இதுலேயுமே சைஸ் மிக்ஸ் ஆகி தான் இருக்கும் இல்லைங்களா?
சைஸ் எஸ்எம்எல் XL XXL வரைக்கும் வருங்க. இதுதான் இந்த லாட்டுங்க.
அந்த லாட். ஓகேங்க.
அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாசோ பேண்ட்டுங்க.
ம்
கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 10 கலர்ஸ் வரும்.
ம்.
100% காட்டன். இது நல்லா ஃபாஸ்ட் மூவிங் போயிட்டு இருக்கு. ஃப்ரீ சைஸு வித் ரோப்போட வந்துடும் உங்களுக்கு வந்துட்டு.
சரிங்க.
இது 80 ருபீஸ்க்கு தரோம் நாங்கள் வந்து. இது வந்துட்டுங்க 80 ருபீஸ்க்கு நீங்கள் எடுக்கலாம் வந்துட்டுங்க.
ஓகே. சரிங்க. ம்.
வித் பாக்கெட் வந்துருங்க.
கலர்ஸ் வித் பாக்கெட்டு கலர்ஸ் எல்லாமே இந்த மாதிரி.
கலர்ஸ் எல்லாம் இந்த கலர்ஸ் வந்துடும். ஒன் பண்டல் எடுத்தீங்கன்னா 50 பீசஸ் இந்த மாதிரி வருங்க வந்துட்டுங்க.
ஓ, சரிங்க.
ரொம்ப கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 10 கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு வந்து.
மேக்ஸிமம் எவ்வளோ கலர்ஸ் வருதுங்கண்ணா நமக்கு இந்த இதில்? 10 கலர்ஸுமே மிக்ஸ் ஆகிருக்கும்.
10 கலர்ஸ் மிக்ஸ் பண்ணி வந்துடும். One size, free size, rope adjustment இருக்குது இது வந்துட்டு.
சரி சரி, ஓகேங்க.
பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் பாய்ஸுங்க யூனிசெக்ஸ் வந்து சொட் செட்டுங்க.
ம்.
இது எல்லாமே லூப் நெட்டுங்க, பிராண்டடு.
ஸ்வெட் ஷர்ட். ஆ.
இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு வந்து 70 ருபீஸ் தரோம் வந்துட்டு.
சரிங்க.
ஓ,
70 ருபீஸ் சொட் செட் தரோம் நாங்கள் வந்துட்டுங்க.
சரி.
ஓ
ஓகேங்களா? இதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 15 பீசஸ் ஒன் பண்டல் இருக்கும்.
ஓகே.
கலர்ஸ் ஃபுல்லாக இருக்கும். எல்லாம் surplus export with loop net raising, loop net raising வந்துட்டுங்க, பிராண்டடு.
okay. சரிங்க. ஓகே. பிராண்டட்.
ஓ, சரி சரி.
ம் ம்
இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஊடிஸ்ங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 90 ருபீஸ்க்கு தரோம்.
ம்.
சொட் செட்டோட இது ஊடிஸ் வந்துட்டு இது வந்து.
ஓகே, அடல்ட்ஸுக்கானது.
ஆமாங்க, அடல்ட்ஸ்க்கானது பார்த்தீங்கன்னா வந்துட்டு கிராப் டாப் ஊடிஸுங்க. இதெல்லாமே வந்து 90 ருபீஸ் தரோம். வித்தவுட் ஜிப்பு, வித் ஜிப் ரெண்டுமே வரும்.
சரி, ரெண்டுமே இருக்கு.
கலர்ஸ் ஃபுல்லாக வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுக்கு 10 பீஸ் வருங்க.
ஆ,
ஒரு பண்டல் 10 பீஸ் வருங்க.
சரிங்க. ஓகே. சரிங்க. இது ஃபுல் 90.
90 ருபீஸ்க்கு தரோம் இது வந்துட்டுங்க. 90 ருபீஸ் தரோம்.
ம்.
பார்த்தீங்கன்னா கிட்ஸ் பேண்ட்டுங்க.
சரிங்கண்ணா.
பாய்ஸ் கேர்ள்ஸ் யூனிசெக்ஸ் ரெண்டுமே போடலாம்.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா 35 ருபீஸ் தரோம். இது வந்து பூராமே எல்லாமே பிராண்டடுங்க.
சரிங்க.
ஒன் பண்டலுக்கு பார்த்தீங்கன்னா 50 பீசஸ் வருங்க. இது வந்து எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிராண்டடு இன்டர்லாக் ஃபேப்ரிக் வந்து எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா 35 ருபீஸ்க்கு இது தரோம்.
சரி. ஓகே.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து கிட்ஸ் செட்டுங்க. இது வந்து kids top, sorry kids top. இதெல்லாம் 25 ருபீஸ்க்கு தரோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா
சரி.
ஓகே.
25 ருபீஸ் தரோம். பர் பண்டல் வந்து பார்த்தீங்கன்னா 50 பண்டல் இருக்கும்.
50 பீஸ்.
என்ன ஏஜ்ல இருந்து இருக்குங்கண்ணா அது?
ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 இயர்ஸ் வந்து 5 இயர்ஸ் வரைக்கும் வரும்.
ஓ சரி.
ஓகேங்க.
1 to 5
okay.
கிட்ஸுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா லூப் நெட்ஸு மென்ஸ் வேறு லூப் நெட் ஊடிஸுங்க. இது பூரா பார்த்தீங்கன்னா ப்ரைஸிங்கு வித் ரோப்பு கங்காரு பாக்கெட்டோட வந்துடுங்க.
சரிங்க.
வித்தவுட் பாக்கெட் ரெண்டுமே வரும்.
ஓகே.
பர் பீஸ் வந்து 100 ருபீஸ் தரோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ் ஒரு ரேட் பார்த்தீங்கன்னா. டூ செட் பிரிண்ட் வருங்க, கலர்ஸ் வரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒன் பண்டல் பார்த்தீங்கன்னா 15 பீஸோட பண்டலுங்க.
ஓகே.
இதெல்லாம் பிராண்டடுங்க எல்லாமே வந்துட்டுங்க.
சரி.
இதெல்லாம் பிராண்டடுங்க. ஒன் பண்டல் பார்த்தீங்கன்னா 15 பீஸ் பண்டல் வரும். இதெல்லாம் சர்ப்ளஸுங்க, எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸுங்க.
ஓகே. 15 பீஸுங்களா?
15 பீஸ் ஒன் பண்டல் 15 பீஸ் வந்துடுங்க வந்துட்டுங்க.
சரி. ஓகே.
100 ருபீஸ் தரோம் நாங்கள் இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா.
ஓகே.
அதே மாதிரி இந்த பேண்ட்டு பார்த்தீங்கன்னா மென்ஸ் பேண்ட்டு loop net with pocket with zip வந்துடும் உங்களுக்கு.
ம்.
சைட் ஜிப்பு வந்துடும்.
ஓகேங்க.
120க்கு தர இந்த பேண்ட்டு வந்துட்டுங்க. மென்ஸ் பேண்ட்டு ட்ராக் பேண்ட்டுங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சைஸ் தான் வந்துட்டுங்க உங்களுக்கு. அட்ஜஸ்ட்மெண்ட் ரோப் வருங்க.
ஓகே.
பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் பேண்ட்டுங்க, viscose lycra, 4 way viscose lycra.
ம் ம்.
இது பார்த்து பூரா ஆல் ஓவர் பிரிண்ட்டு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 30 பிரிண்ட்டுக்கு மேலே வரும். இது வந்து ஒரு கட்டுக்கு 25 பீஸ் இந்த மாதிரி பண்டல் வந்துடும்.
சரிங்க.
2 to உங்களுக்கு வந்து 10 இயர்ஸ் வரைக்கும் வரும். 2 to 10 years வரைக்கும் வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு 25 ரூபாய்க்கு தரோம்.
10 இயர்ஸ்.
இந்த பீஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 25 ருபீஸ் தரோம்.
சூப்பருங்க. ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து பேனல் உள்ளது ட்ராக் பேண்ட் மாதிரி. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 2 to உங்களுக்கு வந்து 8 இயர்ஸ் வரைக்கும் வரும்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 ருபீஸ் தரோம். இந்த பேண்ட்டு தரோம் வந்து 25 ருபீஸ் தரோம் வந்துட்டு எல்லாமே வந்துட்டு.
ஓ சூப்பருங்க. இந்த மாதிரி சைடில் வந்து பிரிண்ட் வந்த மாதிரி வந்துடும் இல்லைங்களா?
ஆமாங்க.
ம்
இது பார்த்தீங்கன்னா men's T-shirt full sleeve biowash fabric. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு 70 ருபீஸ் தரோம் இந்த பீஸ் வந்துட்டுங்க.
ம்.
ஃபுல் ஸ்லீவ் எல்லாமே வந்துட்டுங்க.
ஓகேங்க.
கலர்ஸ் வரும். ஒன் பண்டில் வந்து பார்த்தீங்கன்னா 25 பீசஸ் வரும். இந்த மாதிரி வரும். 7 இல்லை, இது வந்து SML XL XXL வரைக்கும் வரும்.
சரிங்க.
எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ் பீஸ் எல்லாமே வந்துட்டு.
ஓகே.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்வெட் ஷர்ட் மென்ஸு 90 ருபீஸ் தரோம்.
ம். சரி.
Branded sweat shirt with raising surplus fabric பார்த்து 90 ருபீஸ் தரோம்.
ஓகேங்க. ம். சரிங்க.
இங்க பாருங்க,
ஓகே.
கலர்ஸ் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா கட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15 பீஸ் வரும் வந்துட்டு. ஒன் பண்டல் 15 பீஸ் வந்துடும்.
சேம் கலராங்கண்ணா? ஒரு பண்டிலில் சேம் கலர் மிக்ஸ் ஆகி தான் இருக்குமா?
இல்லை, 2 3 கலர்ஸ் வரும். மிக்ஸ் கலர் வரும், 4 கலர்ஸ் வரும்.
சரி. ஓகே. ஓகே.
அடுத்தது பார்த்தீங்கன்னா லேடிஸ் லாங் போலோ 70 ருபீஸ்க்கு நாங்கள் இது வந்து தரோங்க.
ஆ.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 140 ருபீஸ் 150 ரேட். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 70 ருபீஸ் இது வந்து தரோம்.
சரி.
லாங் போலோ கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 10 20 கலர்ஸ் வரும். இதில் வந்துட்டு இந்த கலர்ஸ் வரும்.
20 கலர்ஸ். ஓ.
கலெக்ஷன்ஸு ஒரு பண்டலில் பார்த்தீங்கன்னா 25 பீஸ் வரும், 25 பீசஸ் வரும். ஒரு பண்டல் இந்த மாதிரி வருங்க வந்துட்டுங்க.
சரி. ஓகே.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது பிராண்டடு ரவுண்ட் நெக்கு 35 ரூபாய்க்கு தராங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 2 கலர்ஸ் தான் வரும்.
ம்.
மிலாஞ்சி பிளாக்கு தான் வரும், நேவி வரும்.
ஓகே. ம்.
ஆனால் பிளாக் தான் மெஜாரிட்டியாக வரும். இது men's S, M, L, XL, XXL வரைக்கும் வரும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு வந்து 35 ருபீஸ் தரும். பூரா எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ் லாட் எல்லாமே வந்துட்டுங்க.
சரிங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா பாய்ஸு 4 இயர்ஸ்லேருந்து உங்களுக்கு வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா 14 இயர்ஸ் வரைக்கும் வரும்.
ம். ஆ. ஓகே.
ஊடிஸும் வரும், ரவுண்ட் நெக்கு ரிப் நெக்கும் வரும்.
ம்.
இந்த மாதிரி ஊடிஸும் வருங்க. கலர்ஸ் ஆமாம், எல்லாமே பயோவாஸ் ஃபேப்ரிக்ங்க.
பேட்டர்னே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு இல்லைங்களா இதில்? ஓகே.
ரவுண்ட் நெக்கு ஊடிஸ் எல்லாமே 10 10 பீஸ் பேக் இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு.
சரி,
55 ருபீஸ், 55 ரூபாய்க்கு நாங்கள் தராங்க வந்துட்டுங்க. எல்லாமே பேக்கெடு கொடுத்து பயோவாஸ் ஃபேப்ரிக்கு எல்லாமே பிராண்டட் ஐட்டம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா.
நல்லாயிருக்கு. சரி.
அடுத்தது பார்த்தீங்கன்னா மென்ஸ் டிஷர்ட்டு பிராண்டடு.
ம்.
இது வந்து நாங்கள் வந்து 80 ருபீஸுக்கு தரோம். எல்லாமே வந்து பார்த்து பயோவாஸ் ஃபேப்ரிக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபீலிங்கில் இருக்கும். எல்லாமே ஃபேப்ரிக் ஃபீலிங்கு.
சரிங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா S, M, L, XL, XXL வரைக்கும் வந்துடும். மென்ஸ் T shirt இதெல்லாம் ஒரிஜினல் பிராண்டடு.
ம். okay.
இதெல்லாம் ஷோரூம்லாம் போய் பார்த்தீங்கன்னா 500 600 வரும். இது நாங்கள் வந்து 80 ருபீஸ் தரோம், 80 ரூபாய்க்கு தரோம். நாங்கள் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 50 பீஸ் ஒன் பண்டலில் வருங்க வந்துட்டு 80 ருபீஸ் தரோம்.
ஓகே.
இதுலேயே பார்த்தீங்கன்னா லோவஸ்ட் ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டுக்கு நான் தரது பார்த்தீங்கன்னா 55 ரூபாய்க்கு ஒரு டிஷர்ட் இருக்குது. மென்ஸ் டிஷர்ட்டு நம்ம போடுற மாதிரி S, M, L, XL, XXL வந்துடும்.
ம். ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 55 ருபீஸ்க்கு இந்த டிஷர்ட் நாங்கள் தரோம். அது வந்து பிராண்டடுங்க. இது பிராண்டடு சர்ப்ளஸ் லாட்டு.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பண்டல் வந்து 50 பீஸ் கட்டு வருங்க. இந்த மாதிரி வரும்.
ம்.
55 ரூபாய்க்கு நாங்கள் தரோம். இந்த வந்து டிஷர்ட் கலர்ஸ் ஃபுல்லாக வரும். 50 பீஸ் எடுத்தீங்கன்னா ஒரு 20 கலர்ஸு 20 பிரிண்ட்டு அந்த மாதிரி வருங்க.
ம்.
அந்த எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டடு.
ஓகே.
இது வந்து 55 ருபீஸ் தராங்க வந்துட்டுங்க.
ஓகேங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபுல் லென்த் லெக்கிங்ஸுங்க.
ம்.
75 ருபீஸ் தர 4 வே லைக்கிறாங்க. இது வந்து எல்லாமே இந்த மாதிரி பண்டல் வந்துருங்க.
சரிங்கண்ணா.
25 பீசஸ் ஒன் பண்டல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா
ஓகே. எல்லாத்துலேயுமே கலர்ஸ் மிக்ஸ் ஆகி தான் இருக்கும்.
கலர்ஸ் மிக்சடாக வந்துடும் உங்களுக்கு. 4 வே லைக்ரா, 4 வே லைக்ரா பார்த்தீங்களா தெரியும்.
சரிங்க.
Size S, M, L, XL, XXL வரைக்கும் வருங்க. 4 வே லைக்ரா எல்லாமே வந்து சர்ப்ளஸ் ஃபேப்ரிக்கு பயோவாஷ்.
ஆ. இதுவும் பயோ வாஷ் தான்.
ஆமாங்க, எல்லாம் பயோவாஷ் ஃபேப்ரிக்.
ஓகே. சரிங்க.
அப்புறம் இந்த சுடிதார் இருக்குது எங்ககிட்ட. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சுடிதார் டாப்புங்க, சோலி மாதிரி வரும், ஃப்ராக் மாதிரி வரும்.
ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடைக்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா 2000 கம்மியாக நீங்கள் வாங்க முடியாது. நாங்கள் வந்து 250க்கு தரோங்க இந்த பீஸ் வந்துட்டு.
ஓகே. 250.
250க்கு வந்து நாங்கள் வந்து தரோங்க. எல்லாமே வந்து பேக்கிங் பீஸு.
நல்லா கிராண்டான ஃப்ராக்ஸு.
மினிமம் பர்ச்சேசிங் வந்து 50 பீசஸ் எடுக்கணும். ஒன் பண்டல் 10 பீஸ் வரும்.
ம்.
நீங்கள் வந்து 50 பீஸ் எடுத்தால் தான் இந்த ரேட்டுக்கு தர முடியும். 250க்கு தரோம் நாங்கள் வந்து. இதெல்லாம் 2000, 1500, 3000 அந்த மாதிரி எல்லாமே இருக்குது வந்துட்டு.
சரி. ம். ம். ஓகே.
பார்த்தா 250 ருபீஸ்க்கு இந்த ஃப்ராக்கும் இந்த சுடிதார் டாப்பும் நாங்கள் தர குர்த்திஸும் தரோம் வந்துட்டுங்க.
சரி.
என்ன சைஸ்ல இருந்து இருக்குன்னா?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு வந்து டீனேஜ் கேர்ள்ஸ் தான் எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா 15 இயர்ஸு, 18 இயர்ஸு, 20 இயர்ஸ் இந்த வரைக்கும் போடலாங்க.
ம்.
25 இயர்ஸ் வரைக்கும் போடலாம் வந்துட்டு. அந்த மாதிரி பெரியவங்களுக்கு போடலாம்.
சரிங்க.
பூராமே எல்லாமே வந்து கலெக்ஷன் நல்லாயிருக்கும்.
ம். ம்.
10 பீஸ்க்கு ஒரு பண்டலு.
சரி.
மினிமம் வந்து 50 பீசஸ் பர்ச்சேஸ் பண்ண 50 பீஸ் எடுத்தால் தான் நாங்கள் தருவோம். இது வந்துட்டுங்க எல்லாமே தீபாவளி ஆஃபர் தான் வந்துட்டுங்க.
சரி. தீபாவளிக்காக இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே புதுசாக வந்திருக்கு இல்லைங்களா?
ஆமாம், ஆமாங்க.
ஓகே.
ஓ, கேர்ள்ஸ் டாப்புங்க இது வந்துட்டுங்க.
2 இயர்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா 8 இயர்ஸ் வரைக்கும் வரும். இது பார்த்தீங்கன்னா கலர் மிக்சடாக வந்துடும். ஒன் பாக்கெட்டில் இப்படி 10 10 பீஸ் இருக்கும்.
ஓகே.
4 சைஸ் வந்துடும்.
சரி.
35 ரூபாய்க்கு தராங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 35 ருபீஸு. பயோவாஸ் ஃபேப்ரிக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா
சரிங்கண்ணா.
35 ருபீஸ் தரோம். அதுலேயே பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து பாய்ஸ் இருக்குது. அதே ஃபேப்ரிக் அதே ஃபீலிங்கில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பாய்ஸ் இருக்குது.
ம்.
இது வந்து 35 ருபீஸ் தரோம். ஒன் பண்டல் இப்படி பவுச் வந்து 50 பீசஸ் வந்துடும். இப்படி 40 பீஸ் ஒன் பண்டலு.
ஓகே.
ஒன் சைஸுக்கு வந்து 10 10 பீஸ் வரும்.
ம்.
மொத்தம் 4 சைஸ் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா 35 ரூபாய் உங்களுக்கு தரோம். அதே மாதிரி இந்த பேண்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து 55 ரூபாய்க்கு தரோம். பாய்ஸ் ட்ராக் பேண்ட்டு வித் கப்போட வித் பாக்கெட்டோட வந்துடும். 55 ரூபாய்க்கு இந்த பேண்ட்டு தரோம்.
ஓகே.
இதுலேயே பார்த்தீங்கன்னா சின்ன பேண்ட்டு இருக்குது. இது ஒரு ட்ராக் பேண்ட்டு. இது வந்து 35 ரூபாய்க்கு தரோம். இந்த பேண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாய்ஸ் ட்ராக் பேண்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 6 இயர்ஸு 7 இயர்ஸ் வரைக்கும் வரும். கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை கலர்ஸ் வரும். ஒரு பண்டலுக்கு வந்து 25 பீஸ் வரும்.
சரிங்க.
இந்த மாதிரிங்க.
ம் ம்.
இது வந்து உங்களுக்கு பார்த்து 35 ரூபாய்க்கு இது தரோம் நான் உங்களுக்கு. நான் வந்துட்டு மென்ஸ் ட்ராக் பேண்ட்டுங்க.
ஓகே. ம்.
இதெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு 85 ருபீஸ் தரோம். இது வந்துட்டு 85 ருபீஸ் பேண்ட் தரோம். ட்ராக் பேண்ட், மென்ஸ் ட்ராக் பேண்ட் வந்துட்டுங்க.
சரி. ஓகே.
கலர் ஃபுல்லாக வந்துடும். With printing with pocket.
சரிங்க.
85 ருபீஸ்க்கு இந்த பேண்ட்டு தரோம் நாங்கள் வந்துட்டுங்க.
இப்போ இங்கே நம்ம வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். இந்த செக்ஷனில் பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு வந்துட்டு பண்டில் ஓப்பன் பண்ணி செக்ரிகேட் பண்ணுற ஒர்க் வந்து இந்த ப்ராசஸ் வந்து இங்கே உங்களுக்கு நடந்துட்டு இருக்குங்க. இந்த தீபாவளிக்காக பார்த்துட்டிங்கன்னா எல்லாத்துலேயுமே ஃபுல் ஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ அந்த ஒரு செக்ஷனுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். இங்கே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் லோடு வந்துட்டு வந்து இறங்கி இருக்கு. பண்டில் பண்டிலாக உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாமே நம்ம பார்த்த ப்ராடக்ட்ஸில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் தான்.
ஷேர் மார்க்கெட்டிங்
அதனால நீங்கள் இமீடியட்டாக எவ்வளோ குவான்டிட்டி கேட்குறீங்கனாலுமே ஃபுல் ஸ்டாக் நீங்கள் வந்துட்டு இங்கே பை பண்ணிக்கலாம்.
ரெண்டெல்லாம் இருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் ஃபுல்லாமே எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான பண்டில்ஸுமே இங்கே வந்துட்டு ஸ்டாக் வச்சுருக்காங்க. இந்த ஒரு செக்ஷன்லேயுமே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
அங்கே பார்த்தீங்க இல்லையா, அதோட ஸ்டாக்கு தான் இங்கே நாங்கள் வச்சுருக்கோம். இது எல்லாமே ஸ்டாக்குங்க.
சரிங்க. ஓகே.
அந்த ஊடிஸ் 100 ருபீஸ் சொன்னது அந்த லாட்டுங்க.
ஆமாங்க.
70 ருபீஸ் ஃபுல் ஸ்லீவ் சொன்னது இந்த லாட்டு எல்லாமே இங்கே ஸ்டாக் பண்ணி வச்சுருக்கோம்.
ஆ.
அதுவாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நாங்கள் சர்ப்ளஸ் லாட்டு பெரிய பிராண்டட் வச்சுருக்கோம்.
ஓகேங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லேடிஸ் லாங் போல இருக்குங்க.
சரி.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 110க்கு வருங்க. இதெல்லாம் லாங் போல பூரா பிராண்டடுங்க எல்லாமே வந்து.
சரிங்கண்ணா.
இதெல்லாம் கலெக்ஷன்ஸ் நிறையா வரும்.
ஓகே.
ஃபேப்ரிக்கு நல்ல ஃபேப்ரிக், பயோவாஸ் ஃபேப்ரிக்கு, ஆல் ஓவர் பிரிண்ட்டு இந்த மாதிரி வந்துடுங்க.
சூப்பராக இருக்குது ஃபேப்ரிக்கு. ம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃப்ரீ சைஸ்னால் XS, ML, XL, XXL வரைக்கும் வருங்க எல்லாமே வந்துட்டு.
ஃப்ரீ சைஸுங்களா அது? ஆ. ஓகே.
இந்த மாதிரி லாங் போடுவாங்க எல்லாமே.
லாங் போலோ.
குர்த்திஸ் மாதிரி வந்துடும்.
ஓகேங்க.
கலர்ஸ் இருக்குது.
சரி.
அப்புறம் இது பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் பிராண்டடுங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹை ரேட்டாக இருந்தாலும் வந்து இதெல்லாம் ஷோரூமில் பார்த்தீங்கன்னா 2000 ருபீஸ் இருக்கும்.
ஓகே.
நாங்கள் வந்து 200 ருபீஸ் கொடுக்குறோங்க இந்த பீஸ் எல்லாம் வந்துட்டுங்க.
கண்டிப்பாக. 200. நீங்கள் அதோட குவாலிட்டி வந்து வீடியோவில் பார்த்தாவே தெரியும்.
200 ருபீஸ் கொடுக்குறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க.
ஓகே. ஓகேங்க. ஜஸ்ட் 200 மட்டும்தான் இல்லைங்களா?
200 ருபீஸ் கொடுக்குறதெல்லாம் வந்து பார்த்தீங்க.
பேட்டர்ன்ஸும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆமாம், கண்டிப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பூரா எக்ஸ்போர்ட்டு சர்ப்ளஸ்ஸு 300 GSM வருங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா.
ம். சரி. 300 GSM.
300 GSM full zip work எல்லாமே இருக்குது.
okay ஓகேங்க. ம்.
பிராண்டடுங்க. இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் வந்துட்டுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ் யாராவது வெளிநாட்டில் இருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்குலாம் இந்த ப்ரைஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாங்க,
நீங்கள் அப்படியே பண்டிலாக எடுத்து கூட கொடுக்கலாங்க.
200 ருபீஸுங்க இது வந்து பார்த்தீங்கன்னா.
ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஒர்த்தான குவாலிட்டியில் நம்ம பிராண்டட் ஷோரூம்ஸில் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் இங்கே உங்களுக்கு வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. அதுவும் வெறும் 200 ருபீஸ்க்கு. ஓகே, இது ஒரு பண்டில் எவ்வளோ பீசஸ் இருக்குங்கண்ணா?
இது வந்து ஒரு பண்டல் பார்த்தா 15 பீசஸ், 15 பீஸ், 10 பீஸ் தான் வரும். 10 பீஸ் தான் வரும் ஒரு பண்டல்.
10 பீஸ். ஓகே.
10 பீசஸ் வரும். ஆனால் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 100 பீஸ் கம்பல்சரி எடுக்கணுங்க.
ம். ஆ, ஓகேங்க.
இல்லை 50 பீசஸ் கம்பல்சரி எடுக்கணும் வந்துட்டு. இது வந்துட்டு
சரிங்க. இது வந்து மிக்ஸ்டு சைஸ் இருக்குங்களா இல்லை?
மிக்ஸ்டு சைஸ் வரும்.
ஆ,
எல்லாமே மிக்சிங் கலெக்ஷன் வரும்.
சரி
எல்லாமே பார்த்தீங்கன்னா வெரைட்டி நிறைய எல்லாம் சாம்பிளிங்கில் அடுத்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிளிங் பீஸ் தான் எல்லாமே வந்துட்டு.
சரிங்க. ஓகே. ம். ஓகேங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த கிட்ஸுக்கு பேண்ட் இருக்குதுங்க.
ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ்ஸு.
ம்.
நாங்கள் வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 25 ருபீஸ் தரோம். இந்த பீஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 25 தராங்க வந்துட்டு.
25. ஓகே.
அதேமாதிரி ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 ருபீஸ் தரோம்.
ம். சூப்பருங்க. ஃபுல்லாமே printed shorts உங்களுக்கு.
printed shorts, plain shorts, எல்லாம் நெட் ஃபோல்டிங் ஷார்ட்ஸ் எல்லாமே வரும்.
ஆ, சரி சரி சரிங்க.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தராங்க வந்துட்டுங்க. 20, 25.
ஸோ ஓகேங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போதாங்க ஸ்டாக் வந்து இறங்கியிருக்கு. Just arrived collections. இதில் இன்னுமே வந்துட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிரிக்கல. இருந்தாலுமே நம்ம வீடியோக்கு வந்துட்டு பார்த்துடலாம் என்ன வெரைட்டிஸ்ன்னு. ஓகேங்க. இதெல்லாம் என்னதுங்கன்னா பேண்டா?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லேடிஸ் பேண்ட்டுங்க.
ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸோடது.
ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 90 ருபீஸ்க்கு நாங்கள் தரோம். இந்த பேண்ட்டெல்லாம் வந்துட்டுங்க 90 ருபீஸ் தரோம் வந்துட்டு.
சான்ஸே இல்லை.
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரோப்போட வித் பாக்கெட்டோட வந்து கலர்ஸ் நிறையா வரும்.
ஓகே. காட்டன் லைக்ராங்களா இது?
ரோப் வந்துடும். இல்லை 100% காட்டன் எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ் ஃபேப்ரிக் எல்லாமே ஆல் ஓவர் பிரிண்ட் எல்லாமே வந்துட்டு லைக்ரா எல்லாமே 4 வே லைக்ரா.
சரி. ம் ம். ஓகேங்க.
அப்புறம் இந்த செட்டு பார்த்தீங்கன்னா போலார் செட்டு.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா செட் ஐட்டம் ஊடிஸு. இது வந்து 100 ருபீஸ் நாங்கள் தரோம் வந்துட்டு செட்டாக.
ஓ,
இது வந்து ஒரு பீஸே வந்து 200 வரும் உங்களுக்கு வந்துட்டு. அப்படியே 100 ருபீஸ் தரோம் ஒரு பீஸ்.
2 பீஸ் செட்டே வந்துட்டு 100 ருபீஸ்.
100 ருபீஸ் தரோம். பேண்ட்டு வரும், டாப்பும் வரும்.
சூப்பர், அழகா இருக்கு.
இந்த மாதிரி 2 piece set, pant with top 50 ரூபாய், 50 ருபீஸ் தரோம் வந்துட்டுங்க.
ஆ, சரிங்க. ஓகே ஓகேங்க. ஓ, pant and top.
Pant and top.
இப்போ இது வந்து நம்ம பேக்லேருந்து பிரிச்சதுனால 2 பீஸ் இருக்கு.
ஆமாம், பேண்ட் அண்ட் டாப் வரும்.
Okay okay.
Pant and top வரும்.
சரி சரிங்க.
லேடிஸுடைய பேண்டிஸுங்க இது வந்து பார்த்தீங்கன்னா 15 ரூபாய்க்கு தர போகிற பிராண்டடு 5 பீசஸ் உள்ள ஹேங்கரில் இருக்குது வந்து பார்த்தீங்கன்னா.
ம்.
இது எல்லாமே வெஸ்கோஸ் லைக்ரா ஃபேப்ரிக். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 15 ருபீஸ் உங்களுக்கு இதெல்லாம் கொடுக்குற வந்துட்டுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மென்ஸ் டிஷர்ட். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 80 ருபீஸ் பிராண்டட். இதெல்லாமே பயோவஸ் இது.
ஓகேங்க.
பயோவஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் நிறையா வரும். இதெல்லாம் எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ் ஃபேப்ரிக். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாமே லாட்டாக இருக்குது.
சரி.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 80 ருபீஸ் நாங்கள் இதெல்லாம் கொடுக்குறோம் வந்துட்டு.
ஓகே. 50 பீஸ் இருக்குமாங்கண்ணா இதுலேயும்?
பர் பண்டில் பார்த்தீங்கன்னா ஒன் பண்டில் பார்த்தீங்கன்னா 50 பீஸ் இந்த மாதிரி வரும்.
சரி.
ஒரு பண்டலாக தான் எடுக்கணும், நீங்கள் தான் எடுக்கணும். கலெக்ஷன் நிறையா வரும் வந்துட்டு. S, M, L, XL, XXL வரைக்கும் வரும் வந்துட்டு.
ம்
இல்லை எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ் ஃபேக்ட். அப்புறம் பார்த்தீங்கன்னா சொட் செட் இருக்குது குழந்தைங்களோடது.
ம்.
இதெல்லாம் 90 ருபீஸ் தரோம். பூராமே பிராண்டட்ஸ் எல்லாமே வந்து பிராண்டடு.
அண்ணா ஒரு
ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சொட் செட்டுங்க குழந்தைங்களோடது. இதெல்லாம் பிராண்டடு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 90 ருபீஸ்க்கு நாங்கள் தரோம். பர் பண்டல் பார்த்தீங்கன்னா 25 பீசஸ் இருக்குது வந்துட்டு.
ம்.
எல்லாம் பார்த்தீங்கன்னா சொட் செட் இதெல்லாம் பூராமே.
இதெல்லாம் உங்களுக்கு 90 ருபீஸ் தரோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ராக் பேண்ட்டு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 8 இயர்ஸ்லேருந்து வரும் வந்துட்டு பேண்ட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிராண்டட், உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஆமாம்.
சரிங்க.
இந்த பாக்கெட் பேண்ட்டு இதெல்லாம் வந்து 140க்கு தரோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா
சரிங்க.
பெரியவங்களுக்கும் இருக்கு.
இந்த சைஸ் வரைக்கும் வரும். பெரியவங்களுக்கு வரும். 140க்கு தரோம் வந்துட்டு.
சரி.
இதெல்லாம் branded loop net rising and பாக்கெட்டை வரும்.
சரிங்க.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 50 ருபீஸ் வருதுங்க வந்துட்டு இதெல்லாம்.
ஓகே.
சரிங்க.
50 ருபீஸ் கொடுக்கலாம் வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டுங்க.
அதில் இருக்கக்கூடிய ஃபுல் ஸ்டாக் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. இதில் உங்களுக்கு நிறைய பேட்டர்ன்ஸும் வந்துட்டு வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாமே அதில் இருக்கக்கூடிய பேட்டர்ன்ஸ் அண்ட் மாடல்ஸ் தான்.
ஆல் ஓவர் பிரிண்ட்டுங்க. இது பூரா மென்ஸ் பேண்ட்டு எல்லாமே.
சரி.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 70 ருபீஸ் தரோம் வந்துட்டு. இதெல்லாம் ஒரு பண்டலுக்கு பார்த்தீங்கன்னா 25 பீஸ் கட்டு வரும்.
ஆ, சரிங்க.
அதுக்கப்புறம் வேஃபில் டாப்பு.
சைஸு ஃப்ரீ சைஸுங்களா?
சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எம்எல், எக்ஸ்எல், XXL வரைக்கும் எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ் பீஸு.
சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா மென்ஸு ஒன் கலரு வேஃபில் ஃபேப்ரிக்கு.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா 70 ருபீஸ் தரோம் நாங்கள் வந்துட்டு. இந்த வேஃபிலுங்க எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்லீவ் வந்துடும்.
சரி.
பூரா பிராண்டட். இதுவும் பார்த்தீங்கன்னா S, M, L, XL, XXL வரைக்கும் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து மென்ஸ் டாப். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இது நாங்கள் வந்து ஒரு 70 ருபீஸ் தரோம். இது வந்துட்டு கலர்ஸ் ஃபுல்லாக வரும். இது வந்து மென்ஸ் டாப்பு, ஃபுல் ஸ்லீவு எல்லாமே Branded surplus.
சரி. Okay.
அதுலேயே பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 55 ரூபாய்க்கு தரோம். இந்த ஷார்ட்ஸ் எல்லாம் மென்ஸ் ஷார்ட்ஸ் எல்லாமே கலர்ஸ் வந்துருங்க இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா.
சரிங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேண்ட்டு 70 ருபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா கலர்ஸ் ஃபுல்லாக இருக்குது வந்துட்டுங்க. எல்லாம் ஒன் பண்டல் பார்த்தீங்கன்னா 25 பீஸ், 50 பீஸ் பண்டல் வரும். இந்த மாதிரி பண்டல்ஸ் வரும். நீங்கள் அந்த மாதிரி தான் எடுக்கணும்.
சரிங்க.
ரீட்டெயிலில் தர மாட்டோம், எல்லாம் ஹோல்சேல் தான். இந்த மாதிரி பண்டலாக வந்துடும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா. லூப் நெட்டு பிராண்டடு கார்கோ பேண்ட் மாதிரி வருங்க.
சரிங்க.
பேகி பேண்ட்டு, கார்கோ பாக்கெட்டு, 4 பாக்கெட் வந்துடும்.
சரி. சரி.
இதெல்லாம் 150 ருபீஸ் தரோம் வந்துட்டு மென்ஸு.
சரிங்க.
அது பார்த்தீங்கன்னா பாய்ஸ் ட்ராக் பேண்ட்டு.
சரிங்க.
இது 120 ருபீஸ் தரோம். அதே சேம் கேட்டகரி. இதில் வந்து சின்னது பார்த்தீங்கன்னா ஜூனியர்ஸ் பாய்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 120க்கு தரோம்.
சரிங்க.
இது வந்துட்டு இது பிராண்டட். இது எல்லாமே எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ் லூப் நெட் ஃபேப்ரிக்கிங். இது பார்த்தீங்கன்னா மென்ஸ் டிஷர்ட்டு பூரா பிராண்டடுங்க.
சரி.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 60 ரூபாய்க்கு தரோம் வந்துட்டு. எல்லாமே வந்து பிராண்டடு.
சரிங்க.
இதெல்லாம் பயோவாஸ் ஃபேப்ரிக்கு எல்லாமே வந்து எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ் பீஸு.
சரி.
லாட் இந்த மாதிரி இருக்கும். ஒன் கட்டு எடுத்தீங்கன்னா ஒரு பண்டலாக தான் வரும். 50 பீஸ் கட்டு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் 60 ருபீஸ்க்கு தரோம்.
சரி.
அடுத்தது பார்த்தீங்கன்னா பாய்ஸ் இது வந்து 6 வயசுலேருந்து 18 வயசு வரைக்கும் வருங்க வந்துட்டு.
சரிங்க.
இது வந்து 70 ருபீஸ்க்கு நாங்கள் தரோம். இது வந்து பாய்ஸ் பிக் பாய்ஸ் வரைக்கும் வருங்க எல்லாமே.
சரிங்க.
கலெக்ஷன் நிறையா இருக்குது. இதில் வந்துட்டு ஒரு பண்டல் எடுத்து இந்த மாதிரி வந்துடும்.
ஓகே.
18 இயர்ஸ் வரைக்கும் வருங்க எல்லாமே. இங்க பாருங்க.
சரிங்க.
6 இயர்ஸ்லேருந்து 18 இயர்ஸ் வரைக்கும்.
6 வந்து 8 இயர்ஸ் வரைக்கும் வரும்.
18. ஓகேங்க.
18 இயர்ஸ் வரைக்கும் வரும்.
என்ன ரேட் சொன்னீங்கன்னா?
18 வயசு 70 ரூபா வரும். 18 வயசு வரைக்கும் வரும்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா லேடிஸ் கிராப் டாப்புங்க, பிராண்டடு எல்லாமே வந்து 70 ரூபாய்க்கு தரோம். இது பூராமே பார்த்தீங்கன்னா பயோவாஸ் ஃபேப்ரிக்கு.
சரிங்க.
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா 70 ரூபாய்க்கு தரோம். ஒரு பண்டலுக்கு வந்து 50 பீஸ் வரும்.
ஓகேங்க.
எல்லாமே பிராண்டடுங்க. இந்த மாதிரி கட்டு கட்டாக வந்துடும்.
சரி.
50 50 பீஸு 70 ரூபாய்க்கு தரோம்.
சரி.
இதுக்கு முன்னாடி பார்த்தது பார்த்தீங்கன்னா இது பூரா பிராண்டடு, பூரா பாய்ஸ். இது எல்லாமே வந்துட்டு 6 இயர்ஸ்லேருந்து 18 இயர்ஸ் வரைக்கும் வரும்.
சரிங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா 50 50 பீஸ் கட்டாக வரும். இது வந்துட்டு இதில் பிக் பாய்ஸ் வரைக்கும் வரும்.
சரி.
இது பார்த்தீங்கன்னா கிராப் டாப். இப்போ சொன்னது பார்த்தீங்கன்னா கிராப் டாப்.
சரிங்க.
சரி.
ஓகே.